வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், அதேபோல் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கும், இன்னும் தமிழ் வளர்ச்சி பண்பாட்டுத்துறை அமைச்சகத்திற்கும் உள்ள நகைச்சுவை உணர்வுக்கு வந்து ஒரு அளவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைய சூழல் போயிட்டுருக்கு. நகைச்சுவை உணர்வு ஒரு மனிதனுக்கு எப்போ வரும், அல்லது ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் குறித்து நகைச்சுவையாக எப்போ தோணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவன் உண்மையிலேயே எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாதது போல் ஒரு நடிப்பை நடிக்கிறான் அப்படின்னு சொன்னால், அவனை பார்க்கும் பொழுது, அவனுடைய செயல்பாடுகள் குறித்து நம்ம பார்க்கும் பொழுது வந்து நகைச்சுவை உணர்வு தோன்றும். அதே போல் ஒருத்தன் வந்து ஒன்றுமே தெரியாது, ஆக்சுவலாக அவனுக்கு அதில் செயல்படுறோம், அதில் செயல்பாட்டுக்கு உரிய எந்த அறிவும் இல்லாமல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அவனுடைய செயல்பாடுகள் வந்து ஓரளவு பொதுவில் தெரிந்தவர்களுக்கு வந்து நகைச்சுவை உணர்வை உருவாக்கலாம். அப்போது இந்த ரெண்டு வகையில் இவங்க எந்த வகை, அதாவது இந்த குரூப்பில் எது டூப்பு, எது சரியானது அப்படின்னு தான் இந்த காணொளி பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா, இந்த தொல்லியல் துறை தொழில்நுட்ப நிபுணருக்கான ஒரு பணிக்கான விளம்பர ஆணை வந்திருந்தது. அந்த விளம்பர ஆணையில் அவங்க சொல்லியிருக்கிற மிக முக்கியமான தகுதியாக பார்க்கப்படுறது என்னென்னா, சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும், கட்டாயம் சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும். சமஸ்கிருதத்தில் புலமைத்துவம் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தப்படும், அவ கொடுக்கலாம். அடுத்து வந்து திராவிட மொழிகளில் வந்து மிகப்பெரிய பரிச்சயம் பெற்றிருக்கணும். திராவிட மொழிகள் குறித்து நல்ல ஒரு பன்முகத்தன்மையோட உடைய ஆற்றல் இருந்துச்சுன்னா அவங்கள வந்து நாங்கள் ஈஸியாக அந்த வேலைக்கே எடுத்துருவோம். இதுதான் அவங்க கொடுத்துருக்கிற க்ரைட்டீரியா. எடுக்க போடுற வேலை எதற்கு? தமிழக அரசினுடைய தொல்லியல் துறையினுடைய தொழில்நுட்ப நிபுணருக்கான வேலை. ஆனால் தமிழக அரசினுடைய தொழில்நுட்ப நிபுணருக்கு வந்து சமஸ்கிருதம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும், திராவிட மொழி கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும், தமிழ் மொழி குறித்து அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமா அல்லது அது அவசியமா என்பது குறித்து எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது தான் உண்மையிலேயே தமிழக முதல்வரும் அவர் கீழே செயல்படுற அமைச்சர்களும் வந்து ஒரு அதாவது தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறதா, அல்லது தமிழக முதல்வரே இப்படி தான், இவருக்கே ஒன்றும் தெரியல, இவருடைய நகைச்சுவை உணர்வுனுடைய உச்சம் அப்படின்னு நினைக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரி, எதற்காக சமஸ்கிருதம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுமைக்கும் இப்பொழுது கண்டெடுக்கப்படுகின்ற கல்வெட்டுகளினுடைய போக்கு, அந்த கல்வெட்டில் எழுதப்பட்டிருக்கின்ற அந்த மொழியினுடைய போக்கு, இது எல்லாமே 100க்கு 99% வந்து சமஸ்கிருதத்தில் இருக்குது. அந்த சமஸ்கிருதத்தில் இருக்கின்ற அந்த மொழியின் கூறுகளை, அதில் எழுதப்பட்ட செய்திகளை வாசித்து தமிழக தொல்லியல் துறை தன்னுடைய அறிவை வந்து விரிவு செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டாலும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. சமஸ்கிருதம் என்கின்ற ஒரு மொழிக்கு ஸ்கிரிப்டட், நான் ஸ்கிரிப்டட் லாங்குவேஜ் அப்படின்னு சொன்னோம்னா சமஸ்கிருதம். அதாவது சமஸ்கிருதம் என்ற மொழிக்கு வந்து எழுத்து வடிவம் கிடையாது, வாய் வழியாக கடத்தப்படுகிறது. நீங்கள் மேக்ஸ் முல்லர் காலத்திற்கு பிறகு தான் சமஸ்கிருதத்திற்கு என்று ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டுட்டு வரணும், இது ஒரு எழுத்து முறையோ அல்லது அதில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி மேக்ஸ் முல்லர், அதாவது 18ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பகுதியில் தான் இது வந்து, அதாவது சான்ஸ்கிரிட்டுங்கிறது வந்து ஒரு எழுத்து முறைக்கு போகுது. அப்போ கல்வெட்டு எழுதுனவன் அச்சு வந்த பிறகு கல்வெட்டுக்குன்னு போனவன் எதுக்கு சமஸ்கிருதத்தில் உலகம் முழுமைக்கும் தெரிகிற மாதிரி எழுதி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்று வந்து எடுக்கப்படுற கல்வெட்டுகளில் அதிகபட்சம் அந்த கல்வெட்டு தான் இருக்குதுங்க, அதனால் நாம் வந்து சமஸ்கிருதத்தை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தால் கூட சரி, தமிழக முதல்வரும் அவர் கீழே செயல்படுற அமைச்சர் பெருமக்களும் வந்து தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுறாங்க. அவர்களுக்கென்று ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறதுனால தான் இந்த அறிவிப்புகள் வந்திருக்கின்றது. நீங்கள் வெறுமனே இது வந்து ஒரு மொழி அளவில், ஒரு மாநிலம் அளவில், ஒரு இனத்தின் அளவில் சுருக்கி பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் உண்மையான கதை, அதாவது உண்மையான செய்தி அப்படி என்னென்னா, உலகத்திலேயே மிக அதிக அளவில் வந்து கல்வெட்டுகள், அதாவது தோண்டி எடுக்கப்பட்ட இடங்கள் அல்லது அந்த நாடுகள் என்ன அப்படின்னு சொன்னால், லத்தீன் அமெரிக்கா, லத்தீன் ஆட்கள், அதாவது லத்தீன் அரசர்கள் இருந்த இடங்களில் வந்து அதிகப்படியான கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக இந்தியாவில் வந்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளில் சற்றேறக்குறைய 75% கல்வெட்டுகள் தமிழ்நாட்டிலிருந்து தான் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. 75% கல்வெட்டுகள். அப்போ 1 லட்சம்னா 75,000 கல்வெட்டுகள் தமிழ்நாட்டிலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சரிங்க, கல்வெட்டு எந்த இடத்துலேருந்து எடுக்கப்படுறதுங்கிறது பிரச்சனை இல்லை. கல்வெட்டில் எழுதின மொழி எந்த மொழியாக இருக்குது, அந்த மொழிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்தால், இங்கே 1 லட்சம் கல்வெட்டுகளை எடுத்தோம்னா 95,000 கல்வெட்டுகள் தமிழ் மொழியில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள். மீதி 5% கல்வெட்டுகளில் பிற்காலத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள், அதுவும் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற கல்வெட்டுகள். அதாவது பிற்காலத்தில், ரொம்ப பிற்காலத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள். சமஸ்கிருதத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள்னால் வெறும் 500லிருந்து 600 கல்வெட்டுகள் தான். அது சமஸ்கிருதத்தில் பிற்காலத்தில் எழுத்து முறை தோன்றிய பிறகு அதை வந்து அச்சு முறையில் வைக்காமல் ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து வைக்கணும் அப்படிங்கிற பெயருக்கு வைக்கப்பட்ட கல்வெட்டுகள். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சமஸ்கிருதம் என்கின்ற மொழி எழுத்து வடிவம் பெற்றதே வந்து 18ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் எழுத்து வடிவம் பெற்றது. அதற்கு முன்னாடி சமஸ்கிருதம்ங்கிற மொழி இருந்ததா என்கின்ற ஒரு கேள்விக்கு அது வந்து வாய் வழியாக, பிராமணர்கள் வழியாக, ஆரிய பிராமணர்களினுடைய வாய் வழியாக கடத்தப்பட்ட ஒரு மொழி அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அப்போது இப்போது நம்ம கையில் கிடைக்கப்பட்ட கல்வெட்டுகளினுடைய கால அளவு பார்த்திங்கன்னா கிமு 5ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடர்ச்சியாக 4ஆம் நூற்றாண்டு, 3ஆம் நூற்றாண்டு, 2ஆம் நூற்றாண்டு, 1ஆம் நூற்றாண்டு கிமு, அதன் பிறகு கிபி 1ஆம் நூற்றாண்டு அப்படி போயிட்டுருக்கு. இப்போது இத்தனை ஒரு நெடிய வரலாற்றை கொண்ட இந்த கல்வெட்டு துறையில் எதற்காக சமஸ்கிருதத்தை தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? அதே போல் திராவிட மொழிகள் தெரிந்தவர்களுக்கு எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேணும்? இந்தியாவில் எடுக்கப்பட்ட 1,00,000 கல்வெட்டுகளில் 95,000 கல்வெட்டுகள் தமிழ் மொழியில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள். அதுலேயும் 5% கல்வெட்டுகளில் எவ்வளோ 5,000 கல்வெட்டுகளில் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ள கல்வெட்டுகள். கூடுதலாக பார்த்திங்கன்னா வெறும் 500லேருந்து 600 கல்வெட்டுகள் தான் இந்த இதில் எழுதப்பட்டது. எதில்? சமஸ்கிருதத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா 95,000 கல்வெட்டுகள் எழுதப்பட்ட மொழியை தூக்கி கடாசி போட்டுட்டு இந்த 5,000 கல்வெட்டுகள் இருக்கின்ற திராவிட மொழிகளையும், அங்கே சொல்கிறது தமிழ் மொழியை தவிர்த்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மூணையும் சேர்த்த திராவிட மொழிகள். இங்கே கலைஞர் குடும்பத்திற்கு அதுதான் திராவிட மொழிகள். அந்த கல்வெட்டுகளை அந்த மொழியை எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வைக்கிறதும், வெறும் 500 கல்வெட்டுகள் கூட பிற்கால எழுதப்படாத அது நான் ஸ்கிரிப்டட் லாங்குவேஜ் அப்படி என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருதத்திற்கு 18ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் அது வந்து ஸ்கிரிப்டடு அந்த முறைக்கே போகுது. அப்படிங்கிற ஒரு சூழலில் சமஸ்கிருதம் தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமைன்னு கொடுக்கறதெல்லாம் தமிழரினுடைய அடையாள அழிப்பினுடைய உச்சம். அப்படி தான் இதை நீங்கள் பார்க்கணும். இதை ஸ்டாலின் வந்து தெரியாமல் செய்கிறாரா அப்படின்னு சொல்றீங்கன்னா உண்மையிலேயே தெரியாமல் செய்யலை, அவருக்கு எல்லாம் தெரியும். இதை வந்து வேண்டுமென்றே செய்கின்றது. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயிலை மையமாக வைத்து தமிழக இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக நடத்தப்படுகின்ற கோயில்களினுடைய அர்ச்சகர் பள்ளியில் பேராசிரியர் பணிக்கு ஒரு விளம்பரம் வந்துச்சு. அந்த விளம்பரத்தில் என்ன வந்துச்சு? ஆரிய பிராமணர்களுக்கு முன்னுரிமை, சமஸ்கிருதத்துக்கு முன்னுரிமை. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க எதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு சமூக நீதி இயக்கம், அதுவும் ஆரியத்திற்கு, ஆரிய பிராமணத்துவத்திற்கு, சமஸ்கிருதத்திற்கு எதிரான ஒரு அமைப்பில் நாங்கள் வந்து அவங்கள வந்து பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு வந்து இவங்க வந்து ஆரியர்களை விட வேகமாக இவர்கள் காவித்துவமாக்குவதும் சமஸ்கிருதமயமாக்குறதும் இந்தி திணிப்பிற்கு வழிகோலுவதும் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறாங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா, இதில் நான் சொன்ன மாதிரி இந்த நகைச்சுவை உணர்வினுடைய உச்சம் அப்படின்னு சொன்னால், நான் ஸ்கிரிப்டட் லாங்குவேஜ் என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருதத்திற்கு ஏற்கனவே தொல்லியல் துறையில் அச்சடிக்கப்பட்டு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த இதெல்லாம், அதாவது அந்த எழுத்து முறையெல்லாம் வந்திருக்கும்னு ஒரு சமயோகித புத்தியின் அடிப்படையில், ஒரு தொலைநோக்கு சிந்தனையின் அடிப்படையில் இந்த தொல்லியல் துறையினுடைய தொழில்நுட்ப நிபுணருக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும்னு ஒரு அறிவு வந்துச்சு பார்த்தியா? அந்த அறிவில் தான் இவங்களுடைய அறிவினுடைய நீட்சியும் தெரியுது, துரோகத்தினுடைய வளர்ச்சியும் தெரியுது. இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய பண்பாட்டு அடையாளங்கள் பல்வேறு இடங்களில் பல்வேறு வகைகளாக அளிக்கப்படுகிறது. ஒன்று வந்து தமிழக பாடநூல் நிறுவனம் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசினுடைய பாடநூல் திட்டம், எதிர்கால சந்ததிகள் குழந்தைகள் படித்து வளர வேண்டிய அறிவு, கல்வி அறிவு முறையில் தமிழ் மொழிக்கான முக்கியத்துவம் இல்லை, தமிழர் வரலாற்றுக்கும் தமிழர் பண்பாட்டிற்குமான முக்கியத்துவமும் இல்லை. திருட்டு கருணாநிதி அவர்களினுடைய வரலாறு பொதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்புறம் வந்து கூத்தாடி ரஜினியினுடைய வரலாறு கூட சில இடத்துல இருக்கிறதாக கேள்வி. இத்தனைக்கும் பாருங்க, ஐ லியோனி அவர்கள், சுபவீரபாண்டியன் அவர்கள், இவர்கள்லாம் வந்து தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தினுடைய முக்கியமான ஒரு டிசைடிங் ஃபேக்டரில் இருக்கிறாங்க. பாடநூலில் எதை வைக்கலாம், எதை எடுக்கலாம் அப்படிங்கிறது. இது அப்படின்னு அதாவது தமிழர்களினுடைய அந்த வரலாற்றின் போக்கில் அவர்களுடைய பாடநூல் திட்டத்தின் அடிப்படையில் ஒரு விதமான அழிப்பு செயல்பட்டு வருகின்றது. இன்னொன்று, தமிழக கோயில்களில் இருக்கின்ற பழைய கல்வெட்டுகள், பழைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டு கோயில் புனரமைப்பு நாங்கள் செய்கிறோங்கிறதன் அடிப்படையில் சேகர் பாபு என்கின்ற ஒரு காவி அமைச்சர், திராவிட முகத்தில் இருக்கின்ற ஒரு காவி அமைச்சர், அந்த அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கங்கே கோயிலில் இருக்கின்ற எல்லா அந்த வருமானத்தெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு ஒரு புனரமைப்பு, ஒரு கும்பாபிஷேகம், ஒரு குடமுழுக்கு இப்படின்னு செஞ்சுட்டு பழைய கல்வெட்டுகள் அனைத்தும் பெயர்த்தெடுக்கப்பட்டு, அதுவும் இங்கே கூட வைக்கிறதில்ல, நேராக மைசூர் இவங்க அப்பன் வீடு. எப்படி திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆந்திரா வந்து அவர்களுடைய பூர்வீகமோ, அதே போல் இந்த கல்வெட்டு திருடர்களுக்கெல்லாம் வந்து கர்நாடகா வந்து இவங்களுடைய பூர்வீகமாக ஆகி போயிடுது. அதனால் அங்கே கொண்டுட்டு போயிடுறாங்க. ஒன்று, கோயில்கள் மூலமாக தமிழர் வரலாற்று அழிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல் தமிழகத்தில் இருக்கின்ற நூலகமாக இருக்கின்ற மிக முக்கியமான நூலகங்களாக இருக்கின்ற ராஜா முத்தையா அவர்களின் ராஜா முத்தையா நினைவு நூலகம் ஒன்று, அதே போல் மெக்கன்சி லைப்ரரி என்று சொல்லக்கூடிய இரண்டுலையும் பல லட்சக்கணக்கான ஓலைச்சுவடிகள் படியெடுக்கப்படாமல், அதாவது 300 வருஷத்துக்கு பிறகு அந்த ஓலைச்சுவடியை நம்ம படியெடுத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய போக்கு. அது அப்போது 1 லட்சத்திற்கு மேலே, 1 லட்சங்கிறது நான் சும்மா சொல்கிறது, அதாவது இந்த ஒரு தோராயமான அளவீடு. பல லட்சக்கணக்கான ஓலைச்சுவடிகள் படியெடுக்கப்படாமல், அதற்கு காரணம் ஓலைச்சுவடியில் இருக்கின்ற தமிழ் மொழியை வாசித்து இன்னொரு ஓலைச்சுவடிக்கு கடத்த முடியாதவர்கள், அதற்கான ஆள் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால படியெடுக்கப்படாமல் இருக்கின்றது. அதுலேயும் பாதி ஓலைச்சுவடிகள் பல்வேறு அறக்கட்டளைகள் மூலமாக வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ராஜராஜ சோழனுடைய ஓலைச்சுவடிகள் கடத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் பல்வேறு இது இருக்குது. இப்போ கூட நம்ம ஓலைச்சுவடி குறித்து வழக்கு என்னாச்சு அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். வழக்கு வந்து இன்னமும் நிலுவையில் இருக்குது. அதற்கு தகுந்த காலமும் தகுந்த பெஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு தகுதியான நீதிபதியையும் இருக்க வேண்டியது. ஏன்னா அந்த பெஞ்சுக்கு வரப்போது அந்த நீதிபதி ஒரு மாதிரி மார்க்கமான நீதிபதினா நம்ம இவ்வளோ காலம் பாடுபட்டது வீணாக போயிடும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் அந்த வழக்கும் வந்து நிலுவையில் இருக்குது. இதுபோல் தமிழக அரசு தொடர்ந்து இந்த தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தின் வாயிலாக, தமிழக கோயில்களின் வாயிலாக, இன்னும் முக்கியமான பண்பாட்டு தலங்கள் மூலமாக படியெடுக்கப்பட வேண்டிய ஓலைச்சுவடிகளை படியெடுக்கப்படாமல் விடுவதன் மூலமாக தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில் இருக்கின்ற ஓலைச்சுவடி மெய்ப்பு பார்க்கிறது, ஓலைச்சுவடியை படியெடுக்கிறது, அந்த பயிற்சி முறையெல்லாம் இப்போ எங்கே நடக்குது, எப்படி நடக்குதுன்னே தெரியல. இந்த லட்சணத்தில் தான் தமிழக அரசு, தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற தொல்லியல் துறை, இந்த தொல்லியல் துறையினுடைய தொழில்நுட்ப கலைஞருக்கான வேலைக்கான அந்த தகுதியில் சமஸ்கிருதம் இருக்கணும், திராவிட மொழிகள் இருக்கணும், திராவிட மொழிகளின் அடிப்படையில் தான் இதை நாங்கள் செய்ய போகிறோம்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது வரலையும் திராவிட தலகத்தர்கள், திராவிடத்தில் 200 ரூபாய்க்காக பேசுகிற அந்த பேச்சாளர்கள் அல்லது பொதுவாக இருக்கின்ற பெரிய ஆட்கள் யாருக்கிட்ட இருந்து எந்த மறுப்பு அறிக்கையும் வரல. அதுதான் கலைஞரினுடைய, ஸ்டாலின் அவர்களினுடைய அந்த அரசாட்சியினுடைய சூதினுடைய நீட்சி என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து வேறு எந்த கட்சியும் இதனை எதிர்த்து இதனை கண்டித்து அறிக்கையோ அல்லது ஒரு சின்ன கண்டனத்தையோ பதிவு செய்யவில்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.